அனைவருக்கும் வணக்கம். இயக்குனர் விஷ்ணுவர்தன் அவர்களோட இயக்கத்தில் ஆகாஷ் முரளி அவர்களோட முதல் படமாக ஜனவரி 14, 2025 அன்னைக்கு வெளியே வந்தது தான் நேசிப்பாயா அப்படிங்கிற இந்த படம். காதலை மையமாக வச்சு கொண்டு போகிற ஒரு படமாக இந்த படம் இருக்குது. இந்த படம் எப்படி இருக்குது, நல்லா இருக்கா இல்லையா அப்படிங்கிறத இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். அப்படி முதல்ல எடுத்துக்கிட்டோம்னா கதை. இந்த படத்தில் காதலை மட்டுமே வச்சு சொல்லியிருக்காங்களா அப்படின்னா அதுதான் இல்லை. காதலை ஒரு ஆரம்ப புள்ளியாக வச்சு அதோட தொடர்ச்சியாக ஒரு கதையாக சொல்லியிருக்காங்க. அது இந்த கதைக்கு ரொம்ப ஏற்புடையதாக இருந்தது. ரொம்ப வளவளன்னு இழுக்காமல் என்ன பிரச்சனை நடக்குது, அதை எப்படி தீர்த்து வைக்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு திரைக்கதையும் அந்த கதைக்கு ஏதுவாக அமைஞ்சதுனால ரொம்ப அருமையாகவே இருந்துச்சு. அப்படியே வசனங்கள் நகைச்சுவைகள்னு எடுத்துக்கிட்டோம்னா திரைக்கதையிலேயே பல நகைச்சுவைகளை உட்புகுத்திருந்தாங்க. அது ரொம்ப பெரிய நகைச்சுவைகள்லாம் இல்லை, சின்ன சின்னதாக அப்பப்போ அங்கங்கே இருக்கிற மாதிரி வச்சுருந்தாங்க. அது அவங்க வேணும்னே பண்ண மாதிரி இருக்காது, ஒரு இயல்பாக இருக்க மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த படம் வந்து ஆகாஷ் முரளி அவர்களோட முதல் படம் அப்படிங்கிற மாதிரியே நமக்கு தெரிஞ்சிருக்காது. அந்தளவுக்கு அவரோட நடிப்பு இந்த படத்தில் ரொம்ப பொருந்தி இருந்தது அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அதுக்கப்புறமா இந்த படத்தோட கதை வந்து நகர்ற விதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், ரொம்ப வளவலன்லாம் இழுக்கல. என்ன பிரச்சனை ஓடுது, அந்த பிரச்சனையை எப்படி சரி பண்ண போகிறாங்க, அதுக்கு என்னெல்லாம் பண்ணுறாங்க அப்படிங்கிறத அப்படியே வெளிப்படையாக சொல்லிடுறாங்க. அது இந்த படத்துக்கு நல்லா இருந்தது. அதுக்கப்புறமா அந்த பின்னணி இசை பாடல்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, பாடல்கள் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் இல்லை. ஆனால் நல்லாயிருக்கு. அந்த காட்சிகள் கதைக்கு ஏற்ற மாதிரி ஒரு நல்ல பாடலாகவே அமைச்சிருந்தாங்க. பின்னணி இசை வந்து ரொம்ப அற்புதமாக இருந்தது. அந்த கதைக்குள்ளேயே நம்ம மூழ்கி போய் பார்க்குற மாதிரியான அளவுக்கு ஒரு பின்னணி இசை அமைஞ்சது அப்படிங்கிறதான் உண்மை. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் நடித்த நடிகர்கள் அனைவருமே தங்களோட அற்புதமான நடிப்பையை வெளிக்காட்டியிருந்தாங்க. கதையில் வர கதாபாத்திரங்கள் எல்லாருக்குமே ஒரு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கு. ஒவ்வொரு கதாபாத்திரங்களும் சும்மா வந்துட்டு போகிறாங்க அப்படின்னு இல்லாமல் அவங்களுக்கும் ஒரு முக்கியத்துவம் கொடுத்துருக்கிறது இந்த படத்துக்கு ஒரு பெரிய வலிமையாகவே அமையுது. முக்கியமாக இந்த படத்தில் இந்திரா அப்படிங்கிற ஒரு கதாபாத்திரத்தில் நடித்த கல்கி கோச்லின் அவர்கள் வந்து ஒரு முக்கியமான கதாபாத்திரமாகவே அமைகிறாங்க. கதைநாயகன் கதைநாயகியை தாண்டி அவங்களோட கதாபாத்திரம் இந்த படத்தில் நல்லாவே தெரிஞ்சது. இப்படி படத்தில் ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் இருக்குது. அது போக சின்ன சின்ன குறைகளும் இந்த படத்தில் இருக்க தான் செய்யுது. இந்த மாதிரி சின்ன சின்ன குறைகள் இருந்தாலும் படம் ரொம்ப அருமையாக இருக்குது. மொத்தத்தில் படம் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, காதலை ஒரு ஆரம்ப புள்ளியாக வச்சு ஒரு விறுவிறுப்பான தரமான படமாகவே எடுத்து கொடுத்துருக்காங்க. படம் ரொம்ப அருமையாகவே இருக்குது. அவ்வளோதாங்க. படம் பார்க்காதவங்க போய் பாருங்கள். படம் பார்த்து முடித்தவங்க உங்கள் கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். உங்கள் கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்கிறேன். நான் உங்களை அடுத்த காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.